சூரிய பகவான். இந்த பிதிரு சாபமும் பிதிரு தோஷமும் ஒரு ஜாதகத்தை இணைஞ்சிருந்தாலே அது எல்லா விதமான காரியத்தடையும் நமக்கு கொடுக்கும். உத்தியோகம், வியாபாரம், தொழில், படிப்பு எல்லா விதத்திலும் அது தடைகளை தான் நமக்கு கொடுக்கும். அதனால் பிதற்காரகன் சூரிய பகவான் தான் இதுக்கெல்லாம் அதிபதி. அதனால் நித்தியமும் சூரிய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆகம ரீதி இது. இதுக்காக ஆலயத்துக்கு செய்ய வேண்டாம். உதிக்கிற சூரியனை கையெடுத்து கும்பிட்டாலே ஒரு பலன் இது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம பரம்பரை நல்லா இருக்கும், நம்ம வம்சாவளி நல்லா இருக்கும்.
இந்த ஆலயத்தில் சூரிய பகவான் தனி சிறப்பு. இந்த ஆலயத்திலுமே சூரிய பகவான் வந்து சிவபெருமானுக்கு எதிர்மாறே இருக்க மாட்டார். இந்த ஆலயத்தில் மட்டும்தான் அந்த சிறப்பே.
குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் உச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் நீச்சமாக இருந்தாலும் சரி, சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, இந்த அமைப்பு உள்ளவர்களுக்கெல்லாம் சூரியனுடைய ஆதிக்கம் இருக்கும். சூரிய பகவான் ஆதிக்கம் இருந்தாலே அது பித்ருதோஷம் அப்படின்னு சொல்லுவார். சூரிய பகவான் இந்த சிவபெருமான் வழிபட்டத்தாலே நாம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ருதோஷமானது நிவர்த்தி ஆகும்.